வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் நூற்றி பத்தொன்பது. இப்போ உனக்கு உடம்பு எப்படி இருக்கு என்று தீரன் கேட்க, ம் என்று மட்டும் தலையாட்டியவள் அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். எங்க போற என்று தீரன் கேட்கவும், ஆபீஸ்க்கு என்று தியா சொல்ல, இப்ப நீ ஆபீஸ்க்கு போயே ஆகணுமா என்று தீரன் கேட்கவும், ஆமா போகணும் என்றாள் தியா. தீரனுக்கு கோபம் வரவும் எழுந்து அவளிடம் சென்றவன், ஏய் உனக்கு என்னடி பிரச்சனை, ஏன் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க என்று கேட்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு தான் ஏதோ பிரச்சனை என்றாள் தியா. சரி, எனக்கு தான் பிரச்சனை, இப்ப நீ எதுக்கு ஆபீஸ் போகணும் என்று தீரன் கேட்கவும், போகணும் அவ்வளோதான் என்றாள் தியா. அவளது பதில் தீரனுக்கு எரிச்சலை உண்டாக்க, ஏய் இப்ப என்னடி பண்ணணும் உனக்கு என்று தீரன் கோபமாக அவளது தலைமுடியை கொத்தாக பிடிக்கவும், ஆ வலிக்குது தீரா விடு என்று தியா வலியில் கத்தினாள். ஏண்டி இப்படி என்ன டார்ச்சர் பண்ற என்று தீரன் கேட்கவும், யாரு நானா, நீதான் இப்ப என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க என்று தியா அழுது கொண்டே சொல்லவும் தீரனுக்கு அவள் கண்ணீரை பார்த்ததும் மனம் பதறிவிட்டது. அவளது முடியிலிருந்து கையை எடுத்தவன், ஹே பூனைக்குட்டி சாரிடி, நான் ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு எனக்கே தெரியல, சாரி பூனைக்குட்டி என்று அவளது கண்ணை துடைத்து விட்டவன் அவளை அழைத்து வந்து உட்கார வைத்தான். தியா தேம்பிக் கொண்டே இருக்க அவளது முகத்தை தன் கைகளில் ஏந்தியவன், நீ ஏண்டி இப்படி பண்ற பூனைக்குட்டி என்று தீரன் கேட்கவும், நான் எதுவும் பண்ணல தீரா, நீ தான் என்ன பண்றன்னு உனக்கே தெரியல என்று தியா சொல்லவும், ஆமா நான் ஸ்டேபிளா இல்ல தாண்டி, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ என்றான் தீரன். அவனை ஆழமாக பார்த்த தியா, ஏன் தீரா என்னாச்சு என்று கேட்க, தியாவிடம் தன் மனதில் உள்ள குழப்பத்தை சொல்லலாமா வேண்டாமா என்று யோசித்தான் தீரன். அவனது குழப்பமடைந்த முகத்தை பார்த்த தியா, என்ன யோசிக்கிற தீரா, எதுவும் ப்ராப்ளமா என்று கேட்க, தற்பொழுது தியா இருக்கும் நிலையில் இது போன்ற விஷயங்களை சொன்னால் எங்கே தியா பயந்து விடுவாளோ என்று நினைத்தவன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் உன்னை தனியாக போகக்கூடாதுன்னு சொன்னல, நீயே போன என்று தீரன் கேட்கவும், தியா ஏதோ சொல்ல வர அவளை பேச விடாமல் தடுத்து நிறுத்தியவன், போதும் காரணம் எல்லாம் சொல்ல வேணாம், இனிமே தனியாலாம் போகாத என்று தீரன் சொல்லவும் சரி என்று தலையாட்டினாள். அதன் பிறகும் தியா அமைதியாகவே இருக்க, சரி அதான் பிரச்சனை முடிஞ்சிச்சுல்ல, இன்னும் ஏன் இப்படி இருக்க என்று தீரன் கேட்கவும், உனக்கு இப்பெல்லாம் நான் முக்கியமா தெரியலல்ல தீரா என்று தியா கேட்கவும், ஏய் நீ என்னடி பைத்தியமா, ஏன் இப்படியெல்லாம் கேட்குற என்றான் தீரன். ஆமா நேற்று அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்க, நேரா வந்து நீ உன் குழந்தைய தானே கேட்ட, எனக்கு என்ன என் எனக்கு என்ன, நான் எப்படி இருக்கேன்னு கேட்டியா என்று தியா கேட்கவும் அப்பொழுதுதான் தீரனுக்கு உரைத்தது. தன் கண்களை மூடி நெற்றியை சுருக்கியவன், சாரி பூனைக்குட்டி, நேற்று ஏதோ கொஞ்சம் ஃப்ளக்சுவேட்டடாக இருந்துட்டேன், சாரிடி, நான் அப்படி கேட்டிருக்க கூடாதுதான் என்று தீரன் சொல்லவும், சரி பரவாயில்ல விடு என்றாள் தியா. அவள் மனம் எவ்வளவு தூரம் காயப்பட்டிருக்கும் என்று உணர்ந்த தீரன் அவளது முகத்தை தன் கைகளில் ஏந்தியவாறு, பூனைக்குட்டி எனக்கு நீ தாண்டி எல்லாமே, நேத்து ஏதோ கோவத்தில் அந்த மாதிரி நடந்துட்டு இருப்பேன், சாரிடி என்று சொல்லவும் தியாவின் கண்கள் கலங்கியது. அவளது நிலையை உணர்ந்தவன் அவ அவளது இதழில் மென்மையாக முத்தமிட ஆரம்பித்தான். அவனது இதழ் முத்தத்தில் மெல்ல தொலைய ஆரம்பித்தாள் தியா. அவளது இதயத்தில் ஏற்பட்டிருந்த காயத்திற்கு தனது இதழ் மூலம் மருத்துவம் செய்து கொண்டிருந்தான் தீரன். சற்று நேரத்தில் தியாவின் மனம் மெல்ல மெல்ல அமைதியடைய அவளை தன் நெஞ்சில் சாய்த்து கொண்ட தீரன் அவளை பூவை போல் மென்மையாக அணைத்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்திற்கு பின் தியாவின் முகத்தை நிமிர்த்தி பார்த்தவன், சாரிடி புனுக்குட்டி, நான் ரொம்ப உன்னை ஹர்ட் பண்ணிட்டே இருக்கேன்ல என்று கேட்கவும் தியா எதுவும் சொல்லாமல் மீண்டும் அவனது நெஞ்சிலேயே சாய்ந்து கொண்டாள். சரி நீ ரெஸ்ட் எடுக்கிறியா என்று தீரன் கேட்கவும், இல்லை நான் ஆஃபீஸ்க்கு போறேன் என்று தியா சொன்னதையே சொல்லவும் அதற்கு மேல் அவளிடம் வாதிட வேண்டாம் என்று நினைத்தவன், சரி போ என்றான். கோபத்தில் தான் சொல்கிறானா என்று புரியாமல் தியா அவனது முகத்தை பார்க்க தீரன் புன்னகைத்து கொண்டே, போயிட்டு வா பூனைக்குட்டி என்று சொல்லவும் சரி என்று தியா தலையாட்ட, சரி வெயிட் பண்ணு, நானும் ரெடி ஆயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு தீரனும் தயாரானான். அவன் எவ்வளவுதான் சமாதானப்படுத்தினாலும் தியாவின் மனம் ஏனோ நிலையில்லாமல் இருந்தது. தன் தந்தையை அவன் கேவலமாக பேசியதும் தன்னிடம் அவன் நடந்து கொண்டதும் அவளுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. சற்று நேரத்தில் தயாராகி வந்த தீரன், போலமா என்று கேட்க ம் என்ற தியா அவனோடு வந்தாள். அவர்கள் இருவரும் கிளம்பி வருவதை பார்த்த தாத்தா, எங்க தீரா கிளம்பிட்டீங்க என்று கேட்கவும், ஆபீஸ்க்கு தாத்தா என்று தீரன் சொல்லவும், நீ ஆபீஸ்க்கு போ, தியாவை ஏன் கூட்டிட்டு போற, பாவம் அவ ரெஸ்ட் எடுக்கட்டும் என்றார். இல்ல தாத்தா, அவ போகட்டும், வீட்டில் இருக்க அவளுக்கு போர் அடிக்குதுன்னு சொன்னான் என்று தீரன் அவளுக்காக பேசவும் தாத்தாவும் அவள் முகத்தை பார்த்தவர் ஏதோ சரியில்லை என்று உணர்ந்தவாறு, சரி போயிட்டு வாங்க, ஜாக்கிரதை என்று எச்சரித்து அனுப்பினார். வழியில் தியாவின் தந்தை நின்று கொண்டிருக்க அவரை பார்த்த தீரன் முறைத்து கொண்டே வெளியே செல்லவும் தியா அவர் அருகில் சென்றாள். அம்மாடி, இப்போ உனக்கு உடம்பு எப்படி இருக்கு என்று கேட்க, ம் பரவாயில்லப்பா, நான் நல்லா இருக்கேன் என்று தியா சொல்லவும், என்ன மன்னிச்சிருமா என்று தியாவின் தந்தை வருத்தமாக சொல்லவும், ஐயோ அப்பா ஏன் இப்படிலாம் பேசுறீங்க என்றாள். இல்லம்மா என்னாலதான் என்று ஏதோ சொல்ல வர, அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா என்றாள் தியா. சரிம்மா, மாப்பிள்ள உன்கிட்ட ரொம்ப கோச்சிக்கிட்டாராமா என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, தீரனுக்கு நான்னா உயிர் என்றாள் தியா. அவளது வார்த்தையை கேட்ட அவளது தந்தைக்கு சற்று மனம் நிம்மதியாக, சரி இப்ப ஏன் ஆபீஸ்க்கு போற, ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கலாம்ல என்று கேட்கவும், இல்லப்பா எனக்கு இங்க இருந்தா ஒரு மாதிரி இருக்கு, நான் ஆபீஸ் போயிட்டு வரேன், அங்க கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பேன் என்று தியா சொல்லவும், சரி பத்திரமா உடம்ப பார்த்துக்கோ என்று சொல்லி அவளை அனுப்பி வைத்தார். தியா அவளது தந்தையுடன் பேசிவிட்டு வருவதை பார்த்த தீரனுக்கு கோபம் தலைக்கேறியது. இருப்பினும் அப்பொழுது எதையும் காட்டிக்கொள்ள விரும்பாதவன் அமைதியாக காரை ஸ்டார்ட் செய்தான். தியாவும் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருக்கவும் அவள் புறம் திரும்பியவன் அவள் தலையை மெல்லமாக வருடியவாறு, என்னாச்சு பூனைக்குட்டி, ஏன் அமைதியாவே இருக்க என்று கேட்கவும் அவனது இதமான பேச்சில் அவளது மனம் கொஞ்சமாக இலகியது. அவனை திரும்பி பார்த்தவள் எங்கே தன் மனநிலை சரியில்லாதது தெரிந்தால் தீரன் வருத்தப்படுவானோ என்று நினைத்த தியா, ஒன்னில்ல தீரா, நான் நல்லதா இருக்கேன் என்று பொய்யாக புன்னகைக்கவும் அவளை பற்றி புரிந்த தீரனுக்கு அவளது சிரிப்பின் அர்த்தம் புரியாமல் இல்லை. இருப்பினும் அதற்கு மேல் தீரனும் எதுவும் கேட்டுக்கொள்ளவில்லை. தீரன் தியாவின் ஆபீஸிற்கு கொண்டு வந்து இறக்கிவிடவும் தியா தீரனிடம் பாய் தீரா என்று சொல்லிவிட்டு நகர, ஏ பூனைக்குட்டி என்று அழைத்தான். என்ன என்று தியா கேட்க, என்ன இன்னைக்கு மறந்துட்ட என்று தீரன் கேட்கவும், என்ன மறந்துட்டேன் என்று தியா யோசித்தாள். லவ் you பூனைக்குட்டி என்று தீரன் சொன்னதும் அவனை பார்த்து லேசாக புன்னகைத்தவள் லவ் you தீரா என்று சொல்லி பாய் சொல்லிவிட்டு ஆபீஸிற்குள் சென்றாள். தியா ஆபீஸிற்குள் வந்ததும் சித்து அவளை பார்த்தவன் ஏதோ கேட்க வர அவனது முகத்தை வைத்தே புரிந்து கொண்ட தியா, சித்து ப்ளீஸ் என்னை எதுவும் கேட்காதீங்க, ஆல்ரெடி எனக்கு தலை ரொம்ப வலிக்குது என்று தியா முன்கூட்டியே சொல்லவும் அவளது நிலையை புரிந்து கொண்ட சித்து அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட்டான். சித்துவுடன் வழக்கம்போல் தியா வேலை பார்த்து கொண்டிருக்க திடீரென்று ஆபீஸிற்குள் அலாரம் ஒலிக்கவும் சித்துவும் தியாவும் சற்று பயந்துதான் போயினர். என்னாச்சு சித்து, ஏன் இந்த அலாரம் அடிக்குது என்று தியா கேட்க, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க தியா, அமைதியா இங்கேயே இருங்க, நான் போய் என்னன்னு பாக்குறேன் என்று சொல்லவும் தியாவும் அவன் பின்னால் வந்தாள். ப்ளீஸ் வேணாம் தியா மேடம், தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்க, இந்த மாதிரி டைம்ல நீங்க டென்ஷன் ஆகவோ பதற்றமாகவோ கூடாது. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன், நீங்க தயவு செஞ்சு இங்கேயே இருங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா என்னால தீரனுக்கு பதில் சொல்ல முடியாது, ப்ளீஸ் என்று சித்து கெஞ்சவும் தியாவும் வேறு வழி இல்லாமல் கேபினிலேயே உட்கார்ந்து விட்டாள். சித்து பதற்றமாக வெளியே ஓடி வரவும் அங்கிருந்த மேனேஜரை பார்த்தவன், மேனேஜர் என்னாச்சு என்று கேட்க, தெரியலங்க சார், திடீர்னு அலார சத்தம் கேட்டுதான் நானும் வரேன் என்று சொல்லவும், சரி வாங்க என்று சொல்லிக்கொண்டு வேகமாக ஓடினார். எங்கிருந்து அலாரம் ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க என்று சித்து கேட்கவும், ப்ரொடக்ஷன் யூனிட்ல இருந்து தான் அலாரம் ஆன் பண்ணியிருக்காங்க சார் என்று மேனேஜர் சொல்லவும் சித்து மேனேஜருடன் ப்ரொடக்ஷன் யூனிட்டிற்கு ஓடினான். இதோட இந்த எபிசோட் முடியுது.
நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.